Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட் யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மணி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்பா இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது. அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமன் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Mani. Next birthday celebrate பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்ஷனா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் திரு ராஜசேகர் அவர்கள் சார்பாகவும் திருமதி ரவீனா அவர்கள் சார்பாக அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அப்பாயி அண்ட் தாத்தா திருமதி அமுதா அண்ட் திரு குருநாதன் அவர்கள் சார்பாக, திரு சாமிநாதன் அவர்கள் சார்பாக, திருமதி கல்பனா அவர்கள் சார்பாகவும் மற்றும் அம்மாச்சி தாத்தா திரு ராஜா அவர்கள் சார்பாக, திருமதி வெள்ளையம்மாள் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க மாமா திரு வசந்த் அண்ட் அக்கா ரிஷிகா மற்றும் அண்ணன் தீரபாலன் மற்றும் பெரியம்மா பெரியப்பான்னு சொல்லி ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா லித்திகா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் தம்பி மிதுன் குமரன் மற்றும் பாட்டி திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா லித்திகா ஸ்ரீக்கு வந்து விஷ் பண்ணாங்க. லித்திகா ஸ்ரீக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Lithika Sri. Next birthday celebrate பண்ண போறாங்க அப்படின்னா சசிகுமார். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ரியானா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது விக்னேஷ், சரண்யா, சேது, சிவகாமி அண்ட் விஜய், வேலுசாமி, ஹேமா மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விக்கி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சபரி ரூபன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தங்கப்பாண்டி என்கிற டான் பாண்டி மற்றும் நண்பர்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட் யா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சாத்தனூர் அறுபத்தி மூணாவது வட்டக்கழக செயலாளர் திரு சதீஷ்குமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவரும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது விஜய் மற்றும் சாத்தனூர் குரூப்ஸ் நண்பர்கள் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சஹானா ஆரோனி. ஸோ இவங்க வந்து முன்னாடி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு பீட்டர், அம்மா திருமதி சங்கீதா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா திருப்பதி பாலா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டீன் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா உதயகுமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா முனி பாசக்காரன் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Udhayakumar. Next யா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா பிரபா. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா பிரதர் மற்றும் அவங்க மனைவி. அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது முனி பாசக்காரன் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரபாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ பிரபாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Prabha. Next யா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா அஜித் குமார். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது முனி பாசக்கார நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஜித்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அஜித்க்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Ajith Kumar. Next யா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா தீஷிதன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா திருமதி பூவா அவர்கள் சார்பாக அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது யூனிகோ right way private limited and leaders senior மற்றும் சார் ஹரிஷ் அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா தீஷிதனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. Next யா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா மூர்த்தி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ நம்ம மூர்த்திக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவரோட பெஸ்ட் நண்பன் ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்திக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ மூர்த்திக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Murthy.